சொல்லுங்கண்ணே.
எப்போ ரெடி ஆகும்?
ஒரு அரை மணி நேரம் ரெடி ஆகிடும்.
அரை மணி நேரத்துல ரெடி ஆயிடுமா?
அரை மணி நேரம் ரெடி ஆகிடும்.
சரி சரி சரி, நீங்கள் வேலை பாருங்க, வேலை பாருங்க. அண்ணா நம்ம இந்த ஏரியா தானே?
சொல்லுங்கண்ணே.
இந்த பேக் இல்லைண்ணா, இந்த பாருங்களேன், கொஞ்சம் பத்திரமா வைங்க. ஒரு வெள்ளை சட்டை போட்டுன்னு ஒரு பையன் வருவான்.
சரி, இதுக்குள்ளே என்ன இருக்குது முதல்?
இல்லைண்ணா அதெல்லாம் எதுக்குண்ணே நீங்கள் கேட்குறீங்க? ஏன்னா இந்த ஏரியால தான் இருக்கிறேன்ற லோக்கல் கை.
ரொம்ப கெட்ட போட்டு போகிறேன்.
நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சின்ன வேலை, பேக்கை பார்த்துக்க போறீங்க. இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் அல்லது ஒரு 1000 ரூபாய் கொடுக்க போறேன்.
நோ, என்னது இது? 500 ரூபாயா? எதுக்கு சாதாரண பேக் பார்க்குறதுக்கு என்ன 500 ரூபா?
மறுபடியும் மறுபடியும் என்ன உங்க ஏரியால தான் இருக்குது.
எனக்கு புரியல, எனக்கு புரியல. நீங்கள்
என்ன இப்போ இந்த ஏரியாவில் கடை வைக்கணும்னு வைக்கக்கூடாதா? நீ
யார் முதல்ல? நீங்கள் மிரட்டுற மாதிரி பேசுறீங்க.
யாரா இருந்தாலும் அந்த பேக் எடுத்து உள்ள வை. இந்த அப்படி
பேக்கில் வைக்க முடியாதுண்ணா,
வெறுப்பேத்து அந்த பேக் எடுத்து உள்ள வை.
பேக்கில் வைக்க முடியாது. நீங்கள் பாடல வரீங்க, காசு நீட்டுறீங்க.
என்ன உனக்கு எவ்வளவு வேணும்? உனக்கு எவ்வளவு வேணும்? 2000 ரூபாய் கொடுத்தா வாய முடிப்பியா?
இதுக்குள்ளே என்ன ஆகுதுன்னு எனக்கு தெரிஞ்சவங்க சொல்லு.
இப்ப என்னன்னு சொல்லிட்டேன் நான். இப்போ சொல்ல வச்சுப்பியா உள்ள?
நீ சொல்லு, அதுக்கப்புறம் நான் வைக்கிறதா வைக்கலாம், நான் வச்சுக்கிறேன்.
இப்போ இந்த 19ஆம் தேதி எலெக்ஷன் வருது இல்ல, அது ஜனங்களுக்கு பட்டுவாடை பண்றது தான் உள்ள பணம் இருக்குது.
ஓ, என்ன விளையாட்டு பண்ணுறியா?
என்ன நம்ம யோகிய மாதிரி பேசுனீங்க? நான் ஓட்டு காசு எல்லாம் வாங்குனதுல நீங்க என்ன நம்ம யோகிய மாதிரி தள்ளி விடுற?
போயா தேவையில்லாத கிளம்புண்ண, நீ கிளம்புண்ண, கிளம்பு கிளம்பு
ஏ உங்களுக்கு கொடுக்குறதா, உங்க தொகுதி கொடுக்குறதா பணம் எடுத்துன்னு வந்துக்கிறோம். இந்த மாதிரி வேற மாதிரி ஆயிடும் நீ பிரச்சனை பண்ணிருந்தாலோ.
கிளம்பு.
மச்சான் அந்த கடையில் கொடுத்துட்டேன் மச்சான், அந்த கடையில் கொடுத்துட்டேன், எல்லாம் பார்த்துட்டேன்.
ஓ, என்னய்யா எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு கேம்லிங் பண்ற மாதிரி
அவர் 2500 ரூபா கேட்டார்.
இல்ல ஓவரா நம்ம சீனை போட்டுனுக்குற.
பண்றீங்க?
கேரு காசை தூக்கி போடு, காசை தூக்கி
யாரையா நீங்களா முத?
எவ்வளவு வேணும் உனக்கு? அதான் கேட்டேன், வீட்டுக்கு எத்தனை ஓட்டுன்னு கேட்டேன் நானு. என்னையா புதுசு புதுசா பண்ணுகிறீங்க?
ஏய் கடையை முத கிளம்புன்ட்டு அவங்கள.
அதெல்லாம் வாங்கி
ஓ
சரி வராது. ஏரியால கடை ஏரியா.
வேலை ஆகாது.
இதாமலே டிஸ்க்ளைமரு, இதை ஒருக்கா படிச்சிரு. புரியலைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வேற யார்கிட்டயே வழக்கம் கேட்டு தெரிஞ்சுக்க.
நான்
வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க.
என்ன உங்களை இங்க நான் அடிக்கடி பாக்குறேனே.
சொல்லுங்கண்ணே.
எப்ப ரெடி ஆகும்?
ஒரு அரை மணி நேரம் ரெடி ஆகிடும்.
அரை மணி நேரத்துல ரெடி ஆயிடுமா?
அரை மணி நேரம் ரெடி ஆகிடும்.
சரி சரி சரி, நீங்க வேலை பாருங்க, வேலை பாருங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அண்ணா
என்ன வேணும்?
சொல்லுங்கண்ணே.
நம்ம இந்த ஏரியா தானே பார்த்துருக்கீங்களா?
பார்த்தது இல்லையாண்ணே?
அண்ணா ஒரு முக்கியமான விஷயம்,
எது
சொல்லுங்கண்ணே.
இந்த பேக் இல்லைண்ணா, இந்த பாருங்களேன், அந்த பேக் கொஞ்சம் பத்திரமா வைங்க.
சொல்லுங்கண்ணே.
ஒரு வெள்ளை சட்டை போட்டுன்னு ஒரு பையன் வருவான், வந்து அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமால் சொல்லுவான்.
சரி.
எது?
என்னண்ணே யார் நீங்கள் போன மொட்டையாக அமுக்கட்டுமோ இல்லாமல் நம்மளுக்கு யார் தெரியும்?
அவங்ககிட்ட நீங்க இல்லை இல்லைண்ணா, ரொம்ப முக்கியமான பொருள் உள்ள இருக்கு. அவன் வந்துட்டு அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமால் சொன்னதும் அவன் கையில கொடுத்துருங்க.
அதுக்குள்ளே என்ன இருக்குது முதல்?
இல்லைண்ணா, அதெல்லாம் எதுக்குண்ணா நீங்க கேட்குறீங்க?
இல்லை என் கடையில் வச்சா நான் தானே கேட்க முடியும். என்னண்ணே இது காமெடியாக பண்ணுறீங்க? அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொன்னால் வந்து கேட்டால் கொடுக்க போகிறேன்.
என்னண்ணா இந்த ஏரியால தான் இருக்கிறேன்ற லோக்கல் கையை
அப்ப நாங்க என்ன யாரு?
நீங்க மறுபடியும் மறுபடியும் அது உள்ள என்ன இருக்குது நோண்டி நோண்டி கேட்டுன்னு இருக்கீங்க.
நான் இதுக்கு இதெல்லாம் கேள்வி என்ன? லோக்கல் கைனா எல்லாரும் தான் லோக்கல் தானே, நான் கூட லோக்கல் தானே.
இல்லைண்ணா, நீங்க பார்க்க போது ஒரு சின்ன வேலை, பேக்கை பார்த்துக்க போறீங்க. இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் அல்லது ஒரு 1000 ரூபாய் கொடுக்க போறேன்.
நோ நோ என்னது இது 500 ரூபாயா?
இந்தாங்க.
எதுக்கு சாதாரண பேக் பார்க்குறதுக்கு என்ன 500 ரூபா?
என்ன மறுபடியும் மறுபடியும் என்ன உங்க ஏரியால தான் இருக்குது.
எனக்கு புரியல, எனக்கு புரியல. நீங்கள்
என்ன இப்ப இந்த ஏரியால கடை வைக்கணும்னு வைக்கக்கூடாதா? நீ
யார் முதல்ல நீங்கள் மிரட்டுற மாதிரி பேசுறீங்க?
யாரா இருந்தாலும் அந்த பேக் எடுத்து உள்ள வை. இந்த அப்படி
பேக்கில் வைக்க முடியாதுண்ணா,
நீ வெறுப்பேத்தி நீ அந்த பேக் எடுத்து உள்ள வை.
பேக்கில் வைக்க முடியாது. நீங்கள் பாடல வரீங்க, காசு நீட்டுறீங்க.
என்ன உனக்கு எவ்வளவு வேணும்? உனக்கு எவ்வளவு வேணும்? 2000 ரூபாய் கொடுத்தா வாங்க முடிப்பியா? உன் கடை கலெக்ஷன் எவ்வளவு ஒரு நாளைக்கு?
நோ
1500 2000 ரூபாய் ஆகுமா?
பேக் வைக்க முடியாதுண்ணா, வைக்க முடியாது.
ஓ, நீ கடையே வைக்க மாட்டேங்க பாத்துக்க. நீ என்ன இப்ப இந்த பேக்ல என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமா?
பார்க்கலாம், பேக் வைக்க முடியாது.
நீ இப்ப சொன்னா நீ வச்சுப்பியா?
எனக்குள்ள என்ன இருக்கு சொல்லு. நீ சொல்லு, கொண்டா சொல்லு, என்ன இருக்கு சொல்லு.
ஓ, நீ வெய்யா முதல்ல உள்ள.
பேக் இதுக்குள்ள என்ன இருக்கு சொல்லு. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சவங்க சொல்லு.
இப்ப என்னன்னு சொல்லிட்டான் நான் இப்போ சொன்னா வச்சுப்பியா உள்ள?
நீ சொல்லு, அதுக்கப்புறம் நான் வைக்கிறதா வைக்கலாம் நான் வச்சுக்கிறேன்.
இப்ப இந்த 19 எலெக்ஷன் வருது இல்ல, அது ஜனங்களுக்கு பட்டுவாடை பண்றது தான் உள்ள பணம் இருக்குது.
அது
நான் இப்ப வைக்கிறியா உள்ள?
ஓ என்ன விளையாட்டு பண்றியா?
ஏ, என்ன நம்ம யோகிய மாதிரி பேசுனீங்க? நான் ஓட்டு காசு எல்லாம் வாங்குனதுல நீங்க நான் என்ன நம்ம யோகிய மாதிரி தள்ளி விடுற?
போயாம தேவையில்லாத கிளம்புன, கிளம்புன, கிளம்பு கிளம்பு.
ஏ, உங்களுக்கு குடுக்குறதா உங்க தொகுதி குடுக்குறதா பணம் எடுத்துன்னு வந்துக்கிறான். நான் எவ்வளவு வேணும் உனக்கு?
இந்த கதையை வச்சுட கிளம்பு.
உனக்கு எவ்வளவு வேணும்? ஒரு 10,000 கொடுவா?
போலீஸ் பண்ணுவேன், கிளம்பு நீ, கிளம்புன்னு கிளம்பு கிளம்பு.
ஏ, விஷயம் தெரியாம பேசினுக்கிற பேர் நீ. பேக் எடுத்து உள்ள வை. உன் நல்லதுதான் சொல்றேன்.
போனாங்க
பேர் பேர் எல்லாம் ப்ராப்பரா போயின்னு இருக்குது.
வேற மாதிரி ஆயிரும். நீ போ, கிளம்பு.
நீ இதை பேர் நான் சொல்றதை கேளு.
தேவையில்லாத பிரச்சனை இந்த கதையெல்லாம் என்கிட்ட பேசாத, கிளம்பு கிளம்புன்னு அவனு உன்னை கிளம்புன்னு.
உன் குடும்பத்தை எத்தனை ஓட்டு உனக்கு? 5 6 மொத்தமா சேர்த்து நான் ஒரே செட்டில்மெண்டா பண்றேன் நான். யோ புரிஞ்சுக்கியா? கத்தாத, எல்லாரும் பாக்குறாங்க ஒரு மாதிரி.
ஓ தேவையில்லாத பிரச்சனை என்ன இழுத்து விட பாக்குற நீ கிளம்பு முத, நீ கிளம்புன்ட்டு அவனைய
யோ என்ன இப்ப என்ன ஆச்சு? இந்த பேர் இது மாதிரி வேற மாதிரி ஆயிடும் நீ பிரச்சனை பண்ணிருந்தோ.
கிளம்புன்னு அவ்வளோதான் உனக்கு.
நோ மச்சான், அந்த கடையில் கொடுத்துட்டேன் மச்சான், அந்த கடையில் கொடுத்துட்டேன், எல்லாம் பார்த்துட்டேன்.
ஓ என்னய்யா எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு கேம்லிங் பண்ற மாதிரி
அவர் 2500 ரூபா கேட்டார்.
இல்ல ஓவரா நம்ம சீனை போட்டுனுக்குற.
பண்றீங்க?
கேரு, காசை தூக்கி போடு, காசை தூக்கி
யாரையா நீங்களா முத?
எவ்வளவு வேணும் உனக்கு?
போட்டு என்ன இருண்ணே இருண்ணே, கோவப்படாதண்ணே.
அதான் கேட்டேன், வீட்டுக்கு எத்தனை ஓட்டுன்னு கேட்டேன் நானு.
ஓ தேவையில்லாத இந்த தேவையில்லாத வேலை வச்சுக்கிறாங்க சொல்லிட்டேன்.
என்ன ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுண்ணே.
இந்த என்ன கிளம்புவாங்க நிற்கிறப்பா நீ சாமிகளா கிளம்பு போத
உனக்கு 3000 3000 3000.
சரிதான்.
பேக்கு ஒன்றும் ஒன்றும் காசு வேணாம், கிளம்புங்கப்பா முத.
இல்ல நான் 5000 ரூபாய் கொடுக்குறேன், அப்ப கூட வேணாம். நான் யோகிய மாதிரி நடிச்சுக்கிறீங்க.
தயவு செய்து என்ன ஆளை விடுங்க, தயவு செய்து ஆளை விடுங்க, கிளம்புங்க
இது சத்தியம் பண்ணு,
நீ பேக் எடு,
கிளம்பு.
ஓட்டு காசு வாங்குறது இல்லைன்னு.
காசு வாங்கினது கிடையாது, கிளம்பு கிளம்பு.
நீ எதுவும் பண்ண வேணாம், சும்மா பேக் இங்க இருக்கும், வேற ஒரு பையன் வந்து எடுத்துட்டு போவான், அவ்வளவுதான்.
தேவையில்ல தேவையில்ல, அந்த கதையே வேணாம், கிளம்பு கிளம்பு.
தேவையில்லாம பண்ணிட்டு
என்னையா புதுசு புதுசா பண்ணுகிறீங்க?
ஏய் கதையை முத கிளம்புன்ட்டு அவங்கள.
அதெல்லாம் வாங்கி வைக்க.
ஓ.
இப்பயும் போலீஸ் ஃபோன் பண்றேன்.
இருக்கிறேன் ஓட்டு காசு வாங்க மாட்டியா நீ?
இருங்க.
நீ ஓட்டு
இந்த ரெண்டு பேரும்
என்னது இப்ப போன் பண்றீங்க போலீஸ்க்கு?
காசு வாங்க மாட்டியா? மச்சான் 5000 பணத்தை போடா மச்சான், வாங்கி வாங்கி
கிளம்பிருங்கன்ட்டேன், தயவு செய்து கிளம்பிருங்கன்ட்டேன்.
என்ன
அதெல்லாம்.
போனா கூட நீ போனா கூட
இந்த நான் 7000 ரூபாய் கூட கொடுக்குறேன்.
ஏன் நீங்க ஓட்டு காசு வாங்க மாட்டீங்களா?
நான் வாங்கல, வாங்கல,
இது வாங்குறது இதுக்கு முன்னாடி
நீங்க நேர்மையா தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்களா?
கிளம்பு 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 கிளம்பு
இல்ல நேர்மையா தான் ஓட்டு, இல்ல நேர்மையா தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்களா?
புதுசு புதுசா பண்ணுவீங்க நீங்க. என்னத்துக்கு தள்ளி தள்ளி விடுற நீ?
இரு இரு இரு, பேசிப்போம் பேசிப்போம். நேர்மையா தான் நீங்க ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க.
இந்த கதையாண்ட வச்சுக்காத.
நான் கேட்கிற கேள்வி மட்டும் சொல்லு. நேர்மையா தான் ஓட்டு போடுறீங்களா?
கிளம்பு. ஆமாய்யா, நான் நேர்மையாக தான் போடுறேன்.
காசு கொடுத்தா வாங்க மாட்டீங்க.
வாங்க மாட்டேயா?
எல்லாரும் ஓட்டு காசு வாங்க, நீ வாங்க மாட்ட.
நான் வாங்க மாட்டேயா? நான் வாங்க மாட்டேன்.
அப்ப நீங்க உத்தம.
நான் உத்தமன் தாயா.
சிங்கிள் பேமெண்ட் 10,000 ரூபாய் இருக்குது. என்ன சொல்ற இப்ப நீ?
அவ்வளவுதான்.
அந்த பேக்கை பாத்துக்கிட்டியா இல்லையா?
பணத்தை பட்டுவாடை பண்ணு, உனக்கு காசு, அவ்வளவுதான். யார் இந்த காலத்துல ஓட்டுக்கெல்லாம் காசு வாங்காம இருக்கானோ?
ஐயா சாமி, நான் ஓட்டுக்கு நான் காசு வாங்கினதும் கிடையாது, ஓட்டு போட்டதும் கிடையாது. நீ ஆளை விடுங்கன்னு அது தேவையே கிடையாது,
எவ்வளவு நாளைக்கு இப்ப இதே மாதிரி பண்ணிக்க போற நீ? எப்ப சம்பாதிப்ப நீ?
காசு வாங்கிட்டு பொழைக்கிற வேலையை பாரியா, தேவலாம் பண்ணிட்டு இருக்காரு.
அது எனக்கு தேவையே கிடையாது. சாமி, எல்லாம் ஆளை விடு, கிளம்புங்க.
சரி வராது. ஏரியால கடை கடை ஏரியா
வேலை ஆகாது. அடிக்கிறாங்க.
ஒரே ஒரே ஒரு வீடியோ பண்ணணும், சின்ன ஒரு வீடியோ தான், வீடியோ ஒன்று பண்ணணும்.
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லைண்ணா. சும்மா சின்ன ஒரு ஒரு பிராங்க் அது.
ஓ உண்மையா?
அப்போ அடிக்கிற நீ பயங்கரமா போட்டு
ஆளாளுக்கு ஆளாளுக்கு
அங்க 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 ஒரு கேமரா இருக்கு.
முன்னாடி வாங்க, கேமரா மூஞ்ச காட்டு, லைட்டே இல்ல.
ஆளாளு
சும்மா ஒரு வீடியோ.
ஆளாளுக்கு இப்படி ஒன்று கேமரா தூக்கிட்டு வந்து உயிரை வாங்குறீங்க.
ஆனா நிஜமாவே நான் இந்த மாதிரி ஒரு மனிதனை பார்த்ததே இல்லை.
ஓ
நிஜமாவே நீங்க காசு வாங்க மாட்டேன்றீங்க, கண்டிப்பா நம்புறோம். உங்களை மாதிரி எல்லாருமே இருந்துட்டா நல்ல ஒரு தலைவர் நம்ம தேர்ந்தெடுத்துடலாண்ணே.
எதனால நீங்க அப்படி சொன்னீங்க? நான் ஓட்டு காசு வாங்க மாட்டேன், இல்ல பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்களா?
ஓட்டு காசு வாங்குறோம் பாவி, அந்த ஓட்டை வாங்கிட்டு நாட்டை வைக்கிறேன் தேச துரோகி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்ன சொல்றீங்க?
ரொம்ப நான் அதுக்காக அடிப்பேன்.
இல்ல உண்மையில இப்ப நிறைய பேர் ஆனா ஓட்டு காசு வாங்கிட்டு தானே போடுறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாது
எதனால, என்ன கருத்து? அந்த கேமரா பார்த்து சொல்லுங்க, எல்லாருக்கும் தெரியுது.
நம்மளோட.
நீங்க ஒரு கடை வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, கஷ்டம் இருக்கும் நிறையா.
ஆமாண்ணா.
ஆனா அந்த 10,000 வாங்கிட்டு இந்த பணத்தை நீங்க மாத்திருக்கலாம்.
ஆனால் நம்ம இப்போ ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நம்ம 5 வருஷத்துக்கு கஷ்டப்படணும். ஒரு ஓட்டு போட்டு 5 வருஷம் கஷ்டப்படணும்.
அந்த ஓட்டுக்கு அந்த வாங்குற காசு. ஆ ஆமா ஆமா,
அதுக்கு நம்ம இப்பயே நல்ல தலைவர்கள் தேர்ந்தெடுத்தோம்னா
அது நல்லதுதான்.
அவ்வளோதானே.
சூப்பர்ண்ணே. ஆனா ரொம்ப அடிக்கிறேன் நீங்க பயங்கரமா. ஓகே.
சரி ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ஓகே, ஹாய்.
ஹாய் மட்டும் சொல்லிருங்கண்ணே சேனலுக்கு.
திருப்பி கொடுத்தா தங்க மாட்டே, வந்த வழிய பார்த்து கிளம்பு கிளம்பு கிளம்பு, அந்த போச்சு கிளம்பு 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 கிளம்பு, விடிஞ்சிருச்சு கிளம்பு கிளம்பு.